பெண்கள்லாம் அதிகமா விரும்பக்கூடிய தங்கத்தை பற்றினது தான் நம்ம பேச போறோம். தங்கம் இல்லாத வீடே இருக்காது. தங்கத்தை விரும்பாத பெண்களும் இருக்க மாட்டாங்க. பெண்கள் ஆண்கள் எல்லாருமே தங்கம்னாலே அது ஒரு விரும்பக்கூடிய ஒரு பொருளாக தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு மார்க்கெட் லெவல்ல தங்கம் விலை கூடிக்கிட்டே போகுது. இந்த விலை வந்து எல்லாராலையும் கொடுத்து வாங்க முடியாது. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் வந்து அதான் நம்ம சுத்த தங்கம் நம்ம வாங்கி எல்லாரும் யூஸ் பண்ணோம். நைன் ஒன் சிக்ஸ், அதுல நைன் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வந்து தங்கம் இருக்கும். அதை வந்து எல்லாரும் வாங்கி பயன்படுத்த விரும்புவோம். அதுதான் நம்ம பேங்க்ல வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படக்கூடியது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கும் ஏற்றது. அந்த தங்கத்தோட விலை ஒரு கிராம் வந்து ஒன்பதாயிரத்தி எழுநூறை தாண்டியாச்சு. அப்ப அது எல்லாருமே ரொம்ப திகைப்பா தான் இருக்கு அந்த விலையை பார்த்து. ஆனா இது எயிட்டீன் கேரட் தங்கம் வந்து இப்ப டைமண்ட்லாம் நிறைய இது எயிட்டீன் கேரட்லாம் வைப்பாங்க. அந்த எயிட்டீன் கேரட் தங்கத்துல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் தான் தங்கம் இருக்கும். அது வந்து இன்னைக்கு விலை வந்து எட்டாயிரத்துக்கிட்ட, ஏழாயிரத்தை தாண்டி எட்டாயிரம் பக்கம் வந்த ஒன்பது கேரட்னா அதுல முப்பத்தேழு புள்ளி ஐந்து சதவீதம் தான் தங்கம் இருக்கு. மற்றது எல்லாமே மற்ற உலோகங்கள். அதை வந்து கொஞ்சம் விலையில வாங்கலாம். ஏன்னா ஒரு கிராம் வந்து நாலாயிரம் போது ஒரு பவுன் வந்து ஒரு முப்பதாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரத்துக்குள்ள இது பண்ணலாம். வேற என்ன ரேட்லாம் போடுறாங்க அதெல்லாம் தெரியல, செய்கூலி சேதாரம் அதெல்லாம் தெரியல. இதுல உள்ள ஒரே இது என்னன்னா, இதை வந்து பேங்க்ல கொண்டு போய் வைக்க போனா ரூபா தருவாங்களாங்கிறத அது உறுதிக்கிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து தங்கம், இதோட அளவு வந்து தங்கம் இதுல குறைவா தான் இருக்கும். அதனால பேங்க்ல அதை பிளட்ஜ் பண்ண போகும்போது ரூபா தருது இது இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக பண்ணும் பொழுதும் இந்த நைன் கேரட் வந்து நமக்கு உதவாது. ஃபேஷனா போட்டுக்கணும், நகை போட்டுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வேணா இந்த நைன் கேரட் வாங்கி அந்த நகைகளை வாங்கி போட்டு அழகு பார்த்துக்கலாம்.